Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் நாங்கள் வந்து பாண்டிச்சேரியில் இருக்க 27 அடி உயரம் உள்ள சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு போனதை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அங்கே நாங்கள் என்னென்னலாம் பார்த்தோம் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பாண்டிச்சேரி போனீங்கன்னா இந்த கோவிலுக்கு போய் பாருங்கள். ரொம்பவே அற்புதமான கோவில் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து என்னென்ன சாமிலாம் இருந்துச்சுன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அப்படியே நான் பார்த்த சாமியெல்லாம் வந்து வீடியோவாக நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் சொல்ல போகிற டீட்டெயில்ஸும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோ ஃபுல்லாக. அதுக்கப்புறமா நான் வந்து இதில் கவர் பண்ண கோவிலில் கவர் பண்ண எல்லா சாமியுமே நீங்கள் வந்து பார்த்து கும்பிட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பாண்டிச்சேரி நாங்கள் போனோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா வீட்டு பக்கத்தில் தான் பாண்டிச்சேரி இருக்குது. நாங்கள் விழுப்புரம்ல வந்து கொஞ்சம் தூரம் தான் பாண்டிச்சேரி. நாங்கள் வந்து இந்த கோவிலுக்கு ஃபஸ்ட் டைம் போனோம். எங்கள் அக்கா தான் கூப்பிட்டுட்டு போனாங்க. நாங்கள் லீவுக்கு போயிருந்தோம், நானும் என் குழந்தையும். இப்போ ஆஃப் இயர்லி லீவ் நடந்துட்டுருக்குல்ல. நாங்கள் வந்து அம்மா வீட்டுக்கு 1 வீக் போயிருந்தோம். 9 டேஸ் இருந்தோம் அம்மா வீட்டில். இப்போ தான் வந்து கோயம்புத்தூர் ரிட்டன் வந்திருக்கோம். நாங்கள் போனப்போ பிரதோஷம் வந்துச்சுல்ல ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி, அப்போ தான் இந்த சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு போனோம். நீங்களும் பாண்டிச்சேரி போனீங்கன்னா இந்த அற்புதமான கோவிலை போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பாண்டிச்சேரியில் வந்து மொராண்டின்ற ஒரு பிளேஸில் தான் இந்த கோவில் இருக்குது. நீங்கள் போய் விசிட் பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இங்கே வந்து சனீஸ்வர பகவான் வந்து 27 அடி உயரத்தில் வந்து நமக்கு காட்சி அளிக்கிறாரு. இங்கே வந்து என்னென்ன சாமி இருக்குன்றதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனலை புதுசாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்கன்னா Divya Tamil life memories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இங்கே வந்து உள்ளே வந்து என்ட்ரன்ஸ் ஆகும் போது வந்து உள்ளே போகிறப்பவே வந்து ஒரு கலசம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் கோவிலுக்கு முன்னாடி. நான் அதில் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிளிப்ஸில் வந்திருக்கும். ஒரு கலசம் மாதிரி வச்சுருக்காங்க கோவில் என்ட்ரன்ஸில். அந்த கலசமுமே ரொம்ப ஹைட்டாக, அதுவுமே வந்து 27 அடி உயரத்துக்கான அளவில் இருக்கும். சேம் சனீஸ்வர பகவானுக்கு நேராக இருக்கிற விநாயகருமே 27 ஃபீட்டில் இருப்பாங்க. இது வந்து நாங்கள் பிரதோஷம் அன்னைக்கு தான் போனோம். 4 டேஸ்க்கு முன்னாடி நமக்கு பிரதோஷம் வந்துச்சு இல்லையா, அப்போ தான் எங்கள் அக்கா இந்த கோவிலுக்கு எங்களை கூப்பிட்டுட்டு போனாங்க. நான், என் அம்மா, என் குழந்தை, எங்கள் அக்கா, அவங்களோட ஃப்ரெண்ட் 5 பேர் நாங்கள் போயிருந்தோம் அந்த கோவிலுக்கு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோவில். அப்புறமா வந்து அம்மன் சிலை இருந்துச்சு. இந்த அம்மன் சிலைக்கு பக்கத்தில் நமக்கு வந்து புராண கதைகளை நம்ம படிச்சிருப்போம். அம்மனுக்கு காவலாக இருக்கிறது வந்து விநாயகர் தானே. ஸோ அதனால் விநாயகர் சிலையை வந்து அவங்க எப்படி வடிவமைச்சிருந்தாங்கன்னா, நம்மலாம் போய் கோவிலுக்கு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் உட்காந்து தரிசனம் பண்ணிவிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அங்கே வந்து உட்காந்து ஓய்வு எடுத்து கடவுளை வேண்டிட்டு வருவோம் இல்லையா, அதே மாதிரி விநாயகரோட விநாயகரை வந்து அழகாக வடிவமைச்சிருந்தாங்க, அவர் உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி. அது ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. அந்த வீடியோ கிளிப்ஸும் நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். அதையுமே நீங்கள் பார்க்கலன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். அதையுமே இதில் நான் கவர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அந்த பிக்சரையும் நீங்கள் பார்க்கலாம், அந்த வீடியோ கிளிப்ஸையும் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து 9 நவகிரகங்களுக்கான சிலை இருந்துச்சு. அப்புறம் எல்லா ராசிக்கான மரமும் இருந்துச்சு. சிம்மம், மேஷம், ரிஷபம், மிதுனம், மகரம், இந்த மாதிரி இருக்கிற எல்லா ராசிக்கான சிலை. அந்த நம்ம ராசியில் இருக்கிற நமக்கு ராசியில் வந்து சிம்மம்னா வந்து என்ன இருக்கும், சிம்மம்னா வந்து சிங்கம் இருக்கும் இல்லையா, அந்த வடிவமும் சிங்கம் வடிவமும் அதுக்கான மரமும் எல்லாமே வந்து அந்த கோவிலில் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன கேட்டிங்கன்னா இது ஒரு அற்புதமான ஆலயம் நான் சொல்லுவேன். நீங்கள் போய் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இது எங்கே இருக்குன்னு நான் ஒன்ஸ் அகெயின் சொல்கிறேன். பாண்டிச்சேரியில் மொராண்டின்ற பிளேஸில் வந்து இந்த 27 அடி உயரமுள்ள சனீஸ்வர பகவான் கோவில் இருக்குது. நீங்களும் உங்களோட ஃபேமிலி கூட இந்த ஸ்தலத்துக்கு போய் கடவுளை வந்து பிரார்த்திச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அட் the same times நமக்கு வந்து கடவுளையே நேரில் போய் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். எனக்கு அப்படி தான் இருந்துச்சு, எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் அப்படி தான் இருந்துச்சு. நாங்கள் ரீசெண்டாக இப்போ தான் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தோம். நீங்களும் போய் இந்த கோவிலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக தான் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு தான் இந்த வீடியோவை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் உங்கள் ஃப்ரீ டைமில் உங்கள் ஃபேமிலி கூட இந்த கோவிலை போய் விசிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிக்கும் இந்த கோவில். நெக்ஸ்ட்டு இந்த கோவிலில் நிறைய அற்புதமான சிலைகள், அதுக்கப்புறமா 9 ராசிக்கான மரம், அப்புறம் 27 நட்சத்திரங்கள் இருக்குல்ல, அந்த நட்சத்திரங்களுக்கான என்ன சாமியை வழிபடணுன்ற உருவ வடிவமைப்பும் அதுக்கான விளக்கத்தையும் கொடுத்துருந்தாங்க. அற்புதமாக இருந்துச்சு இந்த கோயிலோட சிற்பம்லாம். நீங்கள் போய் பாருங்கள் உங்கள் ஃப்ரீ டைமில், கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிக்கும். அப்புறம் சனீஸ்வர பகவானுக்கு ஆப்போசிட் சைடில் அவரோட 27 அடி உயரம் உள்ள சிலைக்கு ஆப்போசிட்டில் விநாயகரும் ரொம்ப பெருசாக அவரோட ஹைட்டுக்கு ஈக்குவலாக 27 ஃபீட்டில் அவருமே வந்து காட்சியளிக்கிறாரு. பக்கத்தில் வந்து சிவனோட லிங்க அவதாரமான பஞ்ச அவதாரமும் இருக்கும், அதையுமே நீங்கள் பார்க்கலாம். அவரோட லிங்கத்துக்கு பின்னாடி வந்து பார்வதி தேவி சாமியும் நம்ம சிவனுமே இருப்பாங்க. அதுவுமே ரொம்ப க்யூட்டாக இருக்கும். பக்கத்துலேயே அம்மன் கோவில் இருக்கும். அந்த அம்மனுக்கு பக்கத்தில் விநாயகர் உட்கார்ந்துருப்பார். சிவனுக்கு லிங்கம் பக்கத்தில் பின்னாடி வந்து நம்மளோட சிவபெருமானும் சக்தியும் இருப்பாங்க. ஆப்போசிட் சைடில் வந்து அங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா நவகரங்களுக்கான 9 சாமியோட அவதாரமும் 27 நட்சத்திரத்துக்கான 27 நட்சத்திரக்கான சாமியும் என்ன வழிபடணும், 27 நட்சத்திரங்கள் இருக்குல்ல, எல்லாரோட நட்சத்திரத்துக்கான சாமி என்ன சாமி கும்பிடணுன்றத வடிவமையும் அதுக்கான விளக்கத்தையும் அங்கே அழகாக வந்து சிற்பமாக கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. அப்புறம் வள்ளி தெய்வானை முருகர், நம்மளோட முருகர் சாமியோட சிலையும் இருக்கும். அம்மனுக்கு பக்கத்தில் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா விநாயகரும் சனீஸ்வர பகவானும் இருப்பாங்க என்ட்ரன்ஸில். அதுக்கு ஆப்போசிட்டில் முருகரும் வள்ளி தெய்வானை இருப்பாங்க. ரொம்பவே அற்புதமான கோவில் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போய் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த கோவிலுக்கு விசிட் பண்ணி சந்தோஷமாக சாமி கும்பிட்டுட்டு அங்கே வந்து உங்களோட கவலைகள் துன்பத்தை கடவுள்கிட்ட சொல்லி நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட சேட்னஸ் எல்லாமே போயிடும். இது வந்து ஒரு அற்புதமான கோவில்ன்றதுனால தான் என் ஃப்ரெண்ட்ஸான உங்களுக்கு நான் இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எல்லா கோவிலுமே அற்புதமான கோவில் தான். அதுலேயும் இது வந்து ரொம்பவே அருமையாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக உங்கள் லைஃப் டேஸில் இதை போய் விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நம்ம உலகத்திலே மிக சிறந்த சனீஸ்வர பகவான் கோவில்னா அது இந்த கோவில் தான். 20 அடி உயரமுள்ள சனீஸ்வர பகவான் கோவில் எங்கேயுமே இல்லை, பாண்டிச்சேரியில் தான் இருக்குது. பாண்டிச்சேரியில் மொராண்டின்ற பிளேஸில் இருக்குது. இது வந்து நம்ம வரலாற்றிலே வந்து முதல் கோவில். 20 அடி உயரமுள்ள சனீஸ்வர பகவான் கோவில்னா அது இதுதான். போய் விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Love you all. நான் போன கோவிலில் என்னென்னலாம் அங்கே இருந்துச்சுன்றதை நான் டீட்டெயிலாக இந்த வீடியோ ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.